சிறப்பொரு மணியே செவ்வாய் தேவே, குறையிலா தருள்வாய் குணமுடன் வாழ. மங்கள் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு. நவக்கிரகங்களில் ஒரு கிரகம் செவ்வாய். செவ்வாய் பகவானின் செந்நிறம் கொண்டவர். இவர் கழுத்தில் அணிந்திருக்கும் மாலையும் சிகப்பு வண்ணமுடையது. இவரின் ஆடை செந்நிறம். அதனால்தான் இவருக்கு செவ்வாய் என்று பெயர் அமைந்ததாகச் சொல்கிறது புராணம். மேலும் பூமாதேவிதான் செவ்வாயை வளர்த்ததாக விவரிக்கிறது புராணம். அதாவது சிவனாரின் நெற்றியில் இருந்து ஒரு துளி நீர் பூமியில் விழுந்தது. அந்த நீர்த்துளியே மங்களன் என்றும் அவனை பூமாதேவி வளர்த்தாள் என்றும் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். காலங்கள் ஓடின. வளர்ந்த மங்களன் சிவனாரை நோக்கி கடும் தவம் புரிந்தான். அதன் பலனாக மங்களனின் தேகத்தில் இருந்து யோகாக்கினி கொழுந்துவிட்டு எரிந்தது. மேலும் அவனுடைய தவத்தால் நவக்கிரகங்களில் ஒருவனானான். செவ்வாய் கிரகமாக மட்டுமின்றி அங்காரகன் எனும் பெயரில் செவ்வாய் தோஷங்களை நீக்கும் சக்தியைப் பெற்றவனானான். அங்காரக தெய்வமான செவ்வாய் பகவான் தன்னை யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களின் கோரிக்கைகளையெல்லாம் நிறைவேற்றித் தருவான். செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரகனை மனதார பிரார்த்தித்தால் செவ்வாய் முதலான தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்கிறார்கள் பக்தர்கள். அங்காரகனின் வாகனம் ஆடு. எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், செவ்வாய் பலமின்றி இருப்பவர்கள் ஆடுகளுக்கு உணவிடலாம். அங்காரகனை பிரார்த்திக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். அதனால்தான் முருகப்பெருமானுக்கு உரிய நாளாக செவ்வாய்க்கிழமையைச் சொல்கிறார்கள். ஆகவே செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் ஒரு சேர மனதில் நினைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். விரைவில் திருமண யோகத்தை தந்தருள்வான். தடைப்பட்ட திருமணம் இனிதே நடந்தேறும் என்பது ஐதீகம். முக்கியமாக முருகப்பெருமானை வணங்கினால் வீடு மனை யோகம் கிடைக்கும், அருளுவான் என்பார்கள். இதற்குக் காரணம் செவ்வாய் பகவான்தான். பூமி அன்னையால் வளர்ந்தவர் செவ்வாய் பகவான். ஆகவே முருகப்பெருமானை வணங்கினால் செவ்வாய் பகவானின் அருளும் கிடைக்கும். வீடு மனை முதலான நில யோகங்களை கிடைக்கப் பெறலாம் என்கிறார்கள் முருக பக்தர்கள். அங்காரக ஸ்தலம் என்று போற்றப்படுகிற ஒரே ஸ்தலம் வைத்தீஸ்வரன் கோவில். சிதம்பரத்துக்கு அருகில் சீர்காழிக்கு அருகில் அமைந்துள்ளது வைத்தீஸ்வரன் கோவில். செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரகனை, செவ்வாய் பகவானை, முருகப்பெருமானை ஆத்மார்த்தமாக வேண்டுங்கள். செந்நிற மலர்களை முருகப்பெருமானுக்குச் சூட்டி ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் கேட்டதையெல்லாம் வழங்கி அருளுவார் செவ்வாய் பகவான். செவ்வாயின் அதிதேவதை சுப்பிரமணியர், பிரத்யதி தேவதை க்ஷேத்திரபாலகர் என்கிற பைரவர். இவரது வேறு பெயர்கள் செவ்வாய், அங்காரகன், குஜன், பூமி புத்திரன் என்பதால் பவுமன். ஜோதிடப்படி மேஷம், விருச்சிகம் ராசிகளுக்கு அதிபதி.
நட்சத்திரங்கள்: மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம், சனி, புதன், சுக்கிரன் பகைவர்கள். தனுசு, மீனம், கடகம், சிம்மம் லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் மிகுந்த சுபக்கிரகமாகி பல நன்மைகளை வாரி வழங்குவார். சித்தர் அருளியது. சித்திரை மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வீரபத்திரமூர்த்திக்கு சிவப்பு நிற மலர் மாலை சூட்டி சர்க்கரை பொங்கல் நிவேதிக்க வேண்டும். பொங்கலில் அதிகமாக நெய், இனிப்பு, முந்திரி, திராட்சை சேர்த்து 2 நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை, பாக்கு, ஒரு எலுமிச்சம் பழம், 1 ரூபாய் காணிக்கை வைத்து வீரபத்திரர் பெயருக்கும் ஜன்ம நட்சத்திரம், ராசி, பெயர் கூறி பரிகாரம் செய்பவரின் பெயருக்கும் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். வீரபத்திருக்கும் நீல நிற, அதில் மஞ்சள் நிற பார்டர் இருந்தால் மிக நன்று, வஸ்திரத்தை அணிவிக்கவும். இவ்வாறு செய்தால் செவ்வாயின் அருளைப் பெறலாம். மேலும் பூமி சம்பந்தமான பிரச்சனைகளும் தீரும். வீடு, மனைகள் விற்கவும் வாங்கவும் அனுகூலம் உண்டாகும். கடன் பிரச்சனைகளும் தீரும். செவ்வாய் பகவானின் அருள் இருந்துவிட்டால் செவ்வாய் தோஷம் முதலானவை நீங்கிவிடும். வாழ்க்கையில் ஏற்றமும் நல்ல நல்ல மாற்றமும் கிடைக்கப் பெறலாம். கடன் தொல்லையில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் மீள்வது உறுதி என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். அங்காரகன் பற்றிய தகவல்கள். நிறம் சிவப்பு. வாகனம் ஆடு. நைவேத்தியம் துவரம்பருப்பு பொடி கலந்த சாதம். உலோகம் செம்பு. சமித்து கருங்காலி நாயுருவி. நட்சத்திரம் அவிட்டம், சித்திரை, மிருகசீரிடம். திசை தெற்கு. கிழமை செவ்வாய்க்கிழமை. குலம் க்ஷத்திரிய குலம். கோத்திரம் பரத்வாஜ கோத்திரம். பகைவர்களை எதிர்க்கும் சக்தி, வீரம், சகோதரர்களிடையே இணக்கம், பிரிவு, வீடு நிலம் முதலானவற்றுடன் வாழ்வது, சண்டையில் வாக்குவாதத்தில் வெற்றி பெறுவது, தீவிபத்து மற்றும் அதனால் ஏற்படும் தீமைகள், கடன் பிரச்சனையில் சிக்கித் தவிப்பது, அதிகார பதவிகளை வகிப்பது முதலான நன்மை தீமைகள் உள்ளிட்டவற்றிற்கு செவ்வாய் பகவானே காரணம் என விவரிக்கிறார்கள் ஜோதிட அறிஞர்கள். எனவே செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரக வழிபாடு, அதாவது செவ்வாய் பகவான் வழிபாடு, அதாவது முருகப் பெருமான் வழிபாடு மிக மிக அவசியம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மறக்காமல் வழிபடுங்கள். முடியும் போது வைத்தீஸ்வரன் கோவில் திருத்தலத்துக்குச் சென்று அங்காரக வழிபாடு செய்யுங்கள். கண்ணார தரிசித்து மனதார தரிசித்து வாருங்கள். இதனால் வாழ்வில் ஏற்றங்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் பெறுவது உறுதி. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய்க்கு உரிய முருகக் கடவுளை கந்தசஷ்டி கவசம் பாராயணம் செய்து வேண்டுங்கள்.
வாழ்வில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருவார் முருகக் கடவுள். செவ்வாய் பலம் பெற்று செம்மையாய் வாழ்வீர்கள். செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்குகின்றனர். அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரச சபையில் பேசும் ஆற்றலும் தோள் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும். செவ்வாய் கிரகம் ஒரு ராசியில் சுமார் 45 நாட்கள் தங்குகிறார். ஒருமுறை ராசி சக்கரத்தை சுற்றிவர 18 மாதங்களாகின்றன. 2. அங்காரகன் நவக்கிரகங்களில் மூன்றாவதாக குறிப்பிடப்படுபவர். 3. இவருக்கு சக்திதரன், குமாரன், மகாகாயன், மங்களன், தனப்பிரதன், லோகிதாங்கன், ரத்தாயதீஷணன், ரத்தர்ணன், ஹோமகுண்டலி, ரோகநாசனை, ரக்தவஸ்ரன் என்ற பிற பெயர்களும் உண்டு. 4. பரத்வாஜ முனிவரின் மகனாக பிறந்து பூமாதேவியால் வளர்க்கப்பட்டதால் அங்ககாரகன் என்றும் அதுவே சுருக்கமாக அங்காரகன் என்றும் கூறப்படுகிறது. 5. செவ்வாய் கிரகத்துக்கு மாலினி, சுசீலின் என்று 2 மனைவிகள் உண்டு. 6. துர்க்கையை வழிபட்டு வந்தாலும் செவ்வாயின் அருள் பெறலாம். 7. வைத்தீஸ்வரன் கோயில் சென்று செவ்வாயை வழிபட செவ்வாயின் தீய தசாபுத்தி நடப்பவர்கள் அது நீங்கி சுகம் பெறலாம். மயிலாடுதுறையில் இருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளது. 8. செவ்வாய்க்கிழமை தோறும் அங்காரகன் இரவில் ஆடு வாகனத்தில் வலம் வந்து ஆண்டவனை வணங்குவதாக கூறப்படுகிறது. 9. செவ்வாய் தோஷம் வந்தால் சகோதர சகோதரிகளின் வெறுப்புக்கு ஆளாகுதல், வேலைக்காரர்களால் அவமானப்படுதல், பூர்வீக பூமியை விற்று குடி, சூது, பெண் என்று அலைதல் போன்றவை களுக்கும் காரணமாகிவிடும். குடியிருக்க வசதியான வீடு கூட செவ்வாய் தோஷம் வந்தால் அமையாது. 10. செவ்வாய் தோஷம் பரம்பரையாக வரும் தன்மை கொண்டது. 11. ஒரு மனிதனின் ஆற்றல் செவ்வாய் ஜாதகத்தில் அமைந்த விதத்தில்தான் அமையும். 12. வெளிநாட்டு ஆதிக்கம் இந்தியாவில் பல நூற்றாண்டுகள் இருந்ததற்கு நாட்டின் செவ்வாய் தோஷமே காரணம் ஆகும். 13. செவ்வாய் தோஷமுள்ள பெண் ஆண்மை குணம் அதிகம் உடையவள். செவ்வாய் தோஷம் உள்ள ஆண் பெண் தன்மை உடையவராவார். 14. செவ்வாய் தோஷம் 7ஆம் இடத்திலிருந்தும் 8ஆம் இடத்திலிருந்தும் செயல்பட்டால் திருமணம் ஆனவுடன் செயல்பட ஆரம்பிக்கும். 12ஆம் இடம் 2ஆம் இடம் என்றால் பிறந்தது முதலே இருக்கும். 4ஆம் இடம் செவ்வாய் வீடு வாய்க்கும் போதோ, கல்வி கற்கும் போதோ, பயணம் செய்யும் போதோ, உத்தியோகம் பெற்ற பின்பு மட்டும் செயல்படும். 15. செவ்வாய் தோஷத்தை நீக்குவதற்கு செவ்வாய்க்கிழமைகளில் வள்ளலாரின் தெய்வமணி மாலை, குமர குருபர சுவாமிகள் எழுதிய திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா, அருணகிரிநாதரின் திருப்புகழ், குறிப்பாக கந்தரலங்காரம், பாம்பன் சுவாமிகள் அருளிய சண்முக கவசம், கவிதேவராயன் எழுதிய கந்தர் சஷ்டி கவசம் போன்றவைகளை பாராயணம் செய்யலாம். 16. விஷ்ணு சகஸ்ரநாமம் ஞாயிறு நண்பகல் பாராயணம் செய்து சர்க்கரை பொங்கல் விநியோகம் செய்தால் செவ்வாய் தோஷம் விலகும்.
17. நவக்கிரகங்களின் சன்னதியில் செவ்வாய் காயத்ரி மந்திரத்தை 36 முறை உச்சரித்து 9 முறை வலம் வருதலும் செவ்வாய் தோஷத்தின் கடுமையை குறைக்கும். 18. ஆலயங்களில் நெய்தீபம் ஏற்ற உதவி செய்தலும் ஆலய திருப்பணிக்கான கட்டிட புனருத்தாரண பணிகளுக்கு பொருளுதவி செய்வதும் கூட செவ்வாய் தோஷம் நிவர்த்திக்கான பரிகாரங்களாகும். 19. செவ்வாய் கிரகத்தை பலரும் கடவுளாக வணங்குகின்றனர். அவ்வாறு வணங்கினால் தைரியமும் அரச சபையில் பேசும் ஆற்றலும் தோள் வலிமையும் போரில் வெற்றியும் கிடைக்கும். 20. செவ்வாய் என்று நாம் குறிப்பிடும் அங்காரக பகவான் பூசித்த தலங்கள் பல. அவற்றுள் முக்கியமானவை 3. அவை: 1. திருச்சிறுகுடி, 2. வைத்தீஸ்வரன் கோவில், 3. பழனி. 21. ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்தில் அமைந்திருந்தால் அங்காரகன் கடன் தொல்லையின்றி பூமியையும் செல்வத்தையும் வாகன யோகம் மற்றும் புகழையும் அள்ளிக் கொடுப்பார். 22. 9, 18, 27- இன் தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அங்காரகன் உரிய கிரகமாகும். 23. ஜாதகத்தில் ஒருவரை சிறந்த தலைவனாக்கக்கூடிய ஆற்றல் உடையவர் அங்காரக பகவான். இவர் அருள் இருப்பவரை யாரும் எளிதில் வெல்ல முடியாது. 24. அவரவர்கள் தங்கள் ஜாதகப்படி செவ்வாய் எந்நிலையில் உள்ளது என்பதை அறிந்து பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. 25. பிரபல நடிகை ஐஸ்வர்யா ராய்க்கு செவ்வாய் தோஷத்தால் ஏற்படவுள்ள தீய தாக்கங்களுக்கு தீர்வு காண அபிஷேக் பச்சனை திருமணம் செய்வதற்கு முன்பு அவர் ஒரு மரத்தை திருமணம் செய்ய வேண்டியிருந்தது. 26. தமிழகத்தை தாண்டி வேறு எந்த மாநிலத்திலும் செவ்வாய் தோஷத்திற்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. 27. புராதன யுத்த கடவுள் என செவ்வாயை போற்றி வணங்குகிறார். 28. செவ்வாய் கிரகத்துக்கு சுய ஒளி கிடையாது. சூரிய ஒளியையே பெற்று பிரதிபலிக்கிறது. 29. செவ்வாய் தாது கிரகம். பூமி நிலை கிரகம், வெப்பம் பொருந்தியது. பஞ்சபூதங்களில் செவ்வாய் நெருப்பு கிரகமாகும். 30. செவ்வாய் சிவப்பு நிறம். 7 கிரகணங்களைக் கொண்டது. 31. தீயுள்ள இடங்கள், தீயினால் இயக்கப்படும் எந்திரங்கள் மற்றுமுள்ள சாதனங்கள், கொல்லன் பட்டறை, எந்திர கருவிகள், ஆயுத கிடங்குகள், சூளை, கொலை நடக்குமிடம், போர் மைதானம், போர் பயிற்சிப் பள்ளிகள், பொறியியல் கூடங்கள், அறுவை சிகிச்சை செய்யும் இடங்கள் செவ்வாய் கிரகத்தின் வாசஸ்தலமாகும். 32. மனித உடலில் முகம், இரத்தம், சுரப்பிகள், விரை, கல்லீரல், இடது காது, எலும்புகளுக்குள்ளிருக்கும் சத்து பொருள் இவற்றில் ஆதிக்கம் செலுத்துபவன் செவ்வாயே. 33. செவ்வாய் சகோதரர்களுக்கு காரகம் பெற்றவன்.
அதனால் சகோதரக்காரகன் என்பர். 34. செவ்வாயால் உஷ்ணக் காய்ச்சல், இரத்தக் கொதிப்பு, இரத்தப்போக்கு, விரைகளில் வலி, வீக்கம், சொறி சிரங்குகள், குஷ்டம், அடிபடுதல், விரோதிகளால் தாக்கப்பட்டு காயம் உண்டாகுதல், அங்ககேனம் ஏற்படுதல், பில்லி, சூன்யம் போன்றவற்றால் பாதிப்புக்குள்ளாதல், தீ விபத்துக்குள்ளாதல், அறுவை சிகிச்சை செய்து கொள்வதனால் தொல்லைக்குள்ளாதல் போன்றவை ஏற்படும். 35. 12 ராசிகளில் முதல் வீடான மேஷமும் அதற்கு 8ஆம் இடமான விருச்சிகமும் செவ்வாய் ஆட்சி பெறும் ஸ்தானங்களாகும். 36. 27 நட்சத்திரங்களில் மிருக சீரிடம், சித்திரை, அவிட்டம் ஆகிய மூன்றும் செவ்வாய்க்குரியன. 37. லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் விரும்பிய வாழ்க்கை அமையாது. எடுக்கும் காரியங்களில் தோல்விகளைச் சந்திக்க நேரும். 38. செவ்வாய்க்கு சூரியன், சந்திரன், குரு நட்பு கிரகங்களாகும். சுக்கிரன், சனி சமம். புதன், ராகு, கேது பகையாகும். 39. செவ்வாயின் ஆட்சி வீடுகள் மேஷமும் விருச்சிகமுமாகும். இவற்றில் மேஷத்தில் செவ்வாய் இருக்க நேர்ந்தால் உடல் பலம், மன உறுதி, துணிச்சல் மிக்கவராக இருப்பர். வீரதீர சாகசச் செயல் புரிவதில் வல்லவர். நினைத்தபடி முடிக்கும் ஆற்றல் பெற்றிருப்பர். 40. செவ்வாய் அங்காரகன் குஜன் சேய் எனவும் அழைக்கப்படுகிறார். செவ்வாய் இரத்தக்காரகன், சகோதரகாரகன், வீரதைரியகாரகன், நவக்கிரக பரிபாலனத்தில் சேனாதிபதி என்ற பட்டத்தை பெற்றவர். 41. காவல்துறை, இராணுவம் இவற்றில் ஒருவர் பணிபுரிய வேண்டுமெனில் செவ்வாய் பலம் பெற்று இருக்க வேண்டும். 42. செவ்வாய்க்குரிய நிறம் சிவப்பு. நம்முடைய காவல் நிலையங்களில் பயன்படுத்தப்படும் நிறம் சிவப்புதான். தீயணைப்பு நிலையங்களிலும் சிவப்புதான் பயன்படுத்தப்படுகிறது. 43. சூரியனிடமிருந்து சுமார் 15 கோடி மைல் தூரத்தில் செவ்வாய் உள்ளது. இதன் குறுக்களவு 4200 மைல்கள். இது சூரியனை 687 நாட்களில் சுற்றி வருகிறது. 44. செவ்வாய் ஒரு ஆண் கிரகம். முக்கோண வடிவம் கொண்டது. செந்நிற மேனி கொண்டவர். தெற்கு திசை நோக்கி அமர்ந்து இருப்பவர். 45. செவ்வாய் முருகப்பெருமானை தனது அதிதேவதையாக கொண்டவர். செண்பக மலர் இவருக்கு உகந்த மலர். துவரை இவருக்கு மிகவும் பிடித்த தானியம். 46. செவ்வாய்க்கு துவர்ப்புச் சுவை பிடிக்கும். செம்பு உலோகம் செவ்வாயின் உலோகம். 47. செந்நிற ஆடையையே செவ்வாய் பகவான் விரும்பி அணிவார். 48. நவரத்தினங்களில் இவருக்கு உரியது பவளம் ஆகும். 49. செவ்வாய்க்கிழமை இவரின் கிழமை. இது இரு கண்களும் இல்லாத குருட்டு கிழமை எனப்படுகிறது. எனவே சுபகாரியங்களுக்கு செவ்வாய்க்கிழமை உகந்தது இல்லை. 50. செவ்வாய் தோஷத்தால் பெற்றோருக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. அதேபோல் மாமனார், மாமியாரையும் செவ்வாய் தோஷம் பாதிக்காது.
51. தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தல் செவ்வாய் தோஷத்திற்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் ஆகும். 52. திருமண தாமதத்திற்கு செவ்வாய் தோஷம் மட்டுமே காரணம் ஆகாது. 53. செவ்வாய்க்கிழமைக்கும் செவ்வாய் தோஷத்திற்கும் சிறிது கூட சம்பந்தமில்லை. 54. செவ்வாய் தோஷக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையன்று காலையில் எழுந்ததில் இருந்து 1 மணி நேரம் மௌனம் இருக்க வேண்டும். அப்படி மௌனத்தை கடைப்பிடிப்பவர்கள் செவ்வாய் தோஷத்தில் இருந்தே விரைவில் விடுபடுவார்கள். 55. செவ்வாய் தோஷக்காரர்கள் காலையில் முருகனையும் இரவில் வைரவனையும் வழிபடுவது சாலச் சிறந்தது. 56. தண்டபாணியாக முருகன் விளங்கும் கோலம் உள்ள ஆலயங்கள் செவ்வாய் தோஷத்தை விரைவில் தீர்க்கும். 57. செவ்வாய் கிரகம் அவரவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்துக்குரிய கிரகங்களின் நாட்களில் பரிகாரம் செய்வது சிறப்பு. 58. தம்பதியருக்கு மூத்த குழந்தை ஆணாக இருந்தால் அந்த குழந்தையின் 4, 8, 12 நட்சத்திரங்களிலும் பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடாது. 59. செவ்வாய் தோஷத்தை நிவர்த்தி செய்ய செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கலாம். துவரை சேர்ந்த பலகாரம், பட்சணம், துவர்ப்பு பச்சடி, துவையல் ஆகியவற்றுடன் வெண்ணெய் சேர்ந்த சாதம், பழம், பாக்கு வெற்றிலை ஒரு தட்டில் வைக்கவும். செவ்வாய் கிரகத்தை மனதில் நினைத்து வானத்தை நோக்கி நைவேத்தியம், சூடம், சாம்பிராணி காட்டவும். நவக்கிரகக் கட்டம் இருந்தால் அதை வைத்து பூஜிக்கலாம். 60. சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்ற பல மாமன்னர்கள், சர்வாதிகாரிகள், மாவீரர்கள் ஆகியோர் செவ்வாயின் தீவிர ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள்தான்.